ஹலோ குட்டீஸ், வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அழகிய கிராமத்து பக்கத்தில் ஒரு அழகான வயல்வெளி கீழே ஒரு அழகான மரமும் ஒரு அழகான குளமும் இருந்துச்சாம். அந்த அழகான மரத்தில் ஒரு ஆந்தையும் அந்த அழகான குளத்தில் ஒரு அன்னப்பறவையும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. காலங்கள் போயிட்டே இருக்கக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாகவும் ஆயிட்டாங்களாம். ஆனால் இந்த நட்புக்குள்ள ஒரு பெரிய பிரிவு வர மாதிரி காலநிலை மாற்றத்தால் ஒரு பெரிய கோடைக்காலம் வந்துச்சாம். அதோட தாக்கத்தால் அந்த அழகான மரத்தில் இருந்த இலைகள் எல்லாமே கொட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வாழவே முடியாதுன்னு முடிவெடுத்த ஆந்தை வேற ஒரு மரத்தில் வாழலான்னு சொல்லி முடிவு எடுத்து அன்னப்பறவை கிட்ட போயிட்டு, என்னால் இங்கே வாழ முடியாது, நீயும் என் கூட வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுதான். அதுக்கோ அன்னப்பறவை, இல்லை என்னால் இங்கிருந்து வர முடியாது, இன்னும் ஒரு மாதம் போச்சுனாக்கா திரும்பவும் மழை காலம் வரும், அது வரைக்கும் இருக்கிற தண்ணி வச்சு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பேன், நீ பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிச்சான். மன உருகி போன அந்த ஆந்தை, நண்பா நீ வந்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு இடத்தை நோக்கி போயிடுச்சான். இப்படியே நாட்களும் கழிஞ்சதாம். அன்னப்பறவையால் ஆந்தையை பார்க்காம இருக்கவே முடியல. அதனால் அன்னப்பறவை என்ன பண்ணுச்சுனாக்கா, இங்கிருந்து ஆந்தை இருக்க இடத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி கஷ்டப்பட்டு அந்த இடத்துலேருந்து ஆந்தை இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துச்சான். ஆந்தையோ அன்னப்பறவையை பார்த்த உடனே சந்தோஷத்தில், வா நண்பா வா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே 2 நாட்கள் வந்து தங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு மறுப்பு தெரிவிக்காத அன்னப்பறவையும் சரின்னு சொல்லிச்சான். அப்படியே ஓரிரு நாட்களுக்கு வந்து ஆந்தையும் அன்னப்பறவையும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த தருணத்தில் ஒரு வேடன் ஒருத்தன் அங்கே பறவையை வேட்டையாடுறதுக்காக வந்தானாம். அப்போ தூரத்துல இருந்து பார்த்த அந்த வேட்டையன் அன்னப்பறவை கண்ணில் பட்டுச்சான். வேட்டைக்காரனோட கண்ணில் பட்டதை தெரியாத அந்த அன்னப்பறவை சந்தோஷத்தில் நீந்திட்டு இருந்துச்சான். வேட்டைக்காரனும் அவன் கையில் இருக்கிற அம்பை வச்சு அந்த அன்னப்பறவையை சாவடிக்கிறதுக்காக குறி வைக்க, இதை ஒரு இடத்துல இருந்து அந்த ஆந்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். என்ன செய்வதுன்னு தெரியாத அந்த ஆந்தை சடனாக, நண்பா கீழே குனி அப்படின்னு சொல்லிச்சான். எதையுமே யோசிக்காம அந்த அன்னப்பறவையும் டக்குன்னு தண்ணிக்குள்ளே போய் மூழ்கிடுச்சான். இதனால அந்த வேட்டைக்காரன் அன்புல இருந்து இந்த அன்னப்பறவை உயிர் தப்பிச்சான். அன்னப்பறவை கிடைக்காத வருத்தத்தோட அந்த வேட்டைக்காரனும் அங்கிருந்து வீட்டுக்கு திரும்பினானாம். உயிர் பிழைத்த அன்னப்பறவையும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வந்தான்.
இந்த
கதையிலிருந்து இந்த ஆந்தையும் இந்த அன்னப்பறவையும் நமக்கு சொல்ல வர்றது என்னன்னாக்கா, தன் நம்பிக்கையே உண்மையான நட்பு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய கதை அடுத்தடுத்து கண்டிப்பாக வரும்.